ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரியவங்களுக்கு இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுத்து பழக்கலாம். ஆனால் அந்த பிள்ளைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களான நாம் சாப்பிடுவோம். இந்த ரத்த பொரியல் வந்து நான் முட்டையை போட்டு செஞ்சுருக்கிறேன். சில பேர் வந்து தேங்காய் திருவளும் போட்டு செய்யலாம். நான் வந்து தேங்காய் திருவளும் போட்டு செய்கிறேன். இன்றைக்கி முட்டையை அரிச்சு நான் முட்டை போட்டு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். முட்டையும் ஆட்டு ரத்தமும் வச்சு ஒரு பொரியல் பண்ணுறதுக்கு நான் வந்து கொஞ்சமாக ஆட்டு ரத்தம் வாங்கியிருக்கிறேன். இது வந்து சின்ன கிண்ணத்தில் ஊற்றி அப்படியே வச்சுருந்து கொடுப்பாங்களா இருக்கும். இவ்வளோ தான் கொடுத்தாங்க. இதுக்கு ஒரு 3 முட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக வெங்காயம், இவ்வளோதான் வேணும். இது கூட வந்து ஒரு ஸ்பூன். நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பஜ்ஜி செஞ்சேன், சிக்கன் பஜ்ஜி செஞ்சேன். அந்த எண்ணெயை தான் நான் அதில் ஊற்றிக்கிறேன். இது எண்ணெய் காஞ்சி தான் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம வந்து சோம்பு, கருவேப்பிலை, இது கூட கொஞ்சம் பச்சை மிளகா, வெங்காயம், இந்த ரத்தம் வந்து நல்லா கழுவி தான் வச்சுருக்கிறேன். அதில் சின்ன சின்ன முடியாக இருக்கும், அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு கழுவி வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். பூண்டு வாசனையெல்லாம் போயிடுச்சு நல்லா. இப்போ இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி விட்டுக்கோங்க. ஒதுக்கி விட்டுட்டு 3 முட்டையை நான் வந்து உடச்சி வச்சுருக்கிறேன் கிண்ணத்தில். இந்த மாதிரி 3 முட்டையை உடச்சி வச்சுக்கிறேன். இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் நல்லா இப்படி கிளறி விடணும். ஃபஸ்ட்டு முட்டையை போட்டுட்டு அப்புறம் ரத்தத்தை போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரத்தம் போடும்போது உப்பு வந்து கடைசியாக பார்த்து போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரத்தம் ஊற்றிக்கலாம்.
என் கண்ணாடி எடுக்க போயிருக்கான்.
இப்போ வந்து முட்டை பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. பாருங்க, தனித்தனியாக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த ரத்தத்தை வந்து நல்லா கரைச்சி ஊற்றணும். இப்படி நல்லா கரைச்சிக்கோங்க. கை விட்டே கரைங்க, ஒன்றும் அருவருப்பெல்லாம் பார்க்காதீங்க. இது இடுப்பு வலிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இதில் அவ்வளோ சத்து இருக்குது. இப்போ இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ரத்தம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். முட்டை வந்து 2 3 அப்படி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 3 முட்டை போட்டிருக்கிறேன்.
யாருக்கு பண்ணீங்க?
இது வந்து நல்லா வெந்து வரட்டும். சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா மூடி விடுங்க, நல்லா வேகட்டும். கொஞ்சம் வெந்துச்சுன்னா அந்த ரத்தமாக இருக்குல்ல, நல்லா கருப்பாக மாறிடும். இதில் நீங்கள் முட்டைக்கு பதிலாக தேங்காவும் திருவி போட்டுக்கலாம், முட்டையும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முட்டை தான் போட்டிருக்கிறேன். இப்போ இது மூடி வச்சு நான் வந்து அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். வச்சுக்கோங்கடா. இப்போ பாருங்கள், இதிலே கொஞ்சம் தண்ணி விட்டு வருது. அடி பிடிக்கும். இப்படி தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்ச்சி விட்டிங்கனாக்கா அடி பிடிக்காது. இது சீக்கிரமாக வெந்துடும். இது நல்லா கிளறிட்டு அப்படியே சிம்மில் வச்சு மூடி விடுங்க. அப்பப்போ கிளறி கிளறி விட்டுட்டே இருங்க. நான் வந்து ஒரு பீஸ் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், வேகலை. அந்த உப்பு சாரி வெந்துருச்சு. உப்பே இல்லை, சப்புன்னு தான் இருக்குது. அதுக்கு வந்து நான் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வச்சுருப்போம். கொஞ்சம் சிம்லேயே வைங்க, அப்போ தான் நல்லா அடி பிடிக்காமல் இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ தேய்ச்சி விட்டிங்கனாக்கா அடி பிடிக்காது, அப்படி சரியாக போயிடும். நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டோடனே அடி பிடிச்ச மாதிரி இருக்கும், பயந்துக்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தேய்ச்சி விட்டிங்கன்னா சரியாக போயிடும். ரொம்ப ஹெல்த்தியான இது, நீங்கள் மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து இப்படி இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே நான் மூடி வைக்கிறேன்.
இப்போ பாருங்கள், தண்ணியில் நல்லா சுண்டிடுச்சு, ரத்தமும் நல்லா வெந்துருச்சு. ரத்தம் நல்லா வெந்துருச்சு அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. ஒரு கத்தி எதாவது இருந்துச்சுன்னா இப்படி கட் பண்ணி பாருங்கள். ரத்தம் வேகலை அப்படின்னாக்கா ரத்தமாகவே வரும். கலர் மாறினாலும் ரத்தமாக வரும். இது நல்லா வெந்துருச்சு. இப்படி சூடாக்குனால எல்லாம் அமுத்தி காட்ட முடியல, ஏற்கனவே கை வர சுட்டுக்கிட்டேன். அதனால் இப்படி பாருங்கள், முட்டை பொரியல் மாதிரியே இருக்கும். கொஞ்சமாக இப்படி அமுத்துனிங்கன்னா நல்லா இந்த மாதிரி குருணை குருணையாக வரும். இப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்தீங்களா, குருணை குருணையாக வருது. இந்த மாதிரி வந்துருச்சுனாக்கா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், குருணையாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதுக்கு கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லி போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். நீ சாப்பிடுவியா ஹரி ரத்த பொரியல்? உனக்கு கட்லெட்டில் வச்சு கொடுக்குறேன்.
கட்லெட்டு வேணாம், எனக்கு ஒன்றும் வேணாம். ரத்த பொரியல்னாவே எனக்கு பிடிக்காது.
பாரு, சின்ன பிள்ளைங்களாம் பிடிக்காதாமா. பெரியவங்களே சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அது இடுப்பலிக்கு அவ்வளோ நல்லது. இது தெரிஞ்சவங்க சாப்பிடுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என் அம்மா தான் சொல்கிறாங்க.
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தனியாக ஒரு பிளேட்டில் போட்டே நம்ம இதை சாப்பிட்லாம். அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டுக்கிற உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் நீங்கள் வந்து கடைசியாக பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே ரத்தம் வரையறதுக்கு உப்பு போட்டு தான் கடையில் வந்து வச்சுருப்பாங்க. அவ்வளோதான், அருமையான ஒரு ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். சூப்பரான ஒரு ரத்த பொரியல் ஒரு 50 ரூபாய்க்கே கொடுப்பாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இதை செஞ்சிடலாம். சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்க தான் சாப்பிடுவாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு முட்டை ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது ஆட்டு ரத்தம் தான். அருமையான ஒரு பொரியல். இது வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க. இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்பவும் நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நல்ல நல்ல வீடியோலாம் உங்களுக்கு சிம்பிளாக இருக்கும். அந்த வீடியோ எல்லாமே அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.